வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதியே நமக. சில ஜாதகங்கள் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது எப்படின்னா, கல்யாணம் கூட ஈவன் அவங்களுக்கு ஆகியிருக்காது. அந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிற யோகம் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்திலேயே கூட வர மாதிரி இருக்கும். அதாவது நாற்பது வயசுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஒரு சின்ன உதாரணம். மேஷ லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, நாலாம் பாதத்துலன்னு வச்சுக்கோங்க. ஸோ சனி தசை ஒரு சின்ன பார்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை அப்படிங்கிற மாதிரி வரிசையாக வரும். ஸோ இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் இந்த புதன் கேது சுக்கிரன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சிறப்பான பலன்களை வந்துட்டு கொடுக்கறதில்ல. அதுவும் பர்டிகுலராக அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிற பந்தத்துக்குள்ளே போகிறதுக்கு பெரும் தடைகளை உண்டு செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் எயிட்டியில் பிறந்தவங்க, நைன்டீன் எயிட்டியில் பிறந்தவங்க இந்த சகோதர சகோதரிகளுக்காக அவங்களோட லைஃப்பை வந்து செட்டில் பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அதுக்காக கடனை வாங்கி அந்த கடனை அடைச்சி முடித்து போகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு மேலே ஆயிடுது. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வர அந்த சூரிய திசை, அந்த சூரியன் நல்ல நிலைமையில இருந்தார்னா அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவருக்கு கல்யாணம் அப்படிங்கிறத உருவாகும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா வந்து இந்த காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பதினோராம் இடம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த திருமணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்கும். பொதுவாக திருமணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று, அதில் அந்த பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன உதாரணத்துக்கு சுக்கிரனாகவே வருவார், ரெண்டாம் வீட்டுக்கும் சுக்கிரன் வருவார். ஸோ இந்த சுக்கிரன் புதனோட வீட்டில் இருந்தாலும் புதன் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருப்பார். எப்படி இருப்பார்னா கடனை ஜாஸ்தி கொடுத்துருவார். ஆனால் அந்த கடனை அடைக்கிறதுக்காகவே அவருடைய கல்யாணம், திருமண பந்தம் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு அப்படியே தள்ளி போட்டுருவார். இது எப்போ வரை கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரதசை முடிகிற வரைக்குமே கண்டினியூ ஆகும். இதுவும் அந்த பர்டிகுலர் காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ எனக்கு சுக்கிரதசை நடந்தது, எனக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆனவங்க அப்படிங்கிற இருக்காங்களா அப்படின்னா இருக்காங்க, கல்யாணம் ஆனவங்களும் இருக்காங்க. பட் கல்யாணமாகி பிரச்சனையோடு இருக்கவங்களும் இருப்பாங்க. கல்யாணம் ஆகாமலே சிலருக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பனை வந்துட்டு தராமலே வந்து கிரகங்கள் இழுத்து கொண்டே போகும். ஸோ இது ஒவ்வொரு ஜாதகமும் மாறிக்கிட்டே போகும், ஆய்வுக்கு உட்பட்டதும் கூட. சரிங்களா? ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக ஜாதகம் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வழி சொல்லுவோம். அதே மாதிரி நிறைய பெண்களும் இருக்காங்க. ஸோ நீங்களும் அவங்களும் வாழ்க்கையில் இணைந்து நல்லபடியாக வாழணும். நன்றி.